கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கொண்டு வந்தோம். இடையிலே புதிய வருடத்தை முன்னிட்டு 21 நாள் உபவாச செய்தி கேட்டிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து பார்த்து கொண்டு வருகிற ஒவ்வொரு நபரை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் உப்பு என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். 5ஆம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியில கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேற ஒன்றத்துக்கும் உதவாது என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இதை குறித்து நாம் பிற்பாடு பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றாக ஒவ்வொரு காரியங்களை சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே உப்பு எதுக்கெல்லாம் பயன்படுத்தினார்கள் என்று ஒரு 5 குறிப்பை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது லேவியராகமம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக, உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியிலே குறைவிடாமல் நீ படைத்த எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பலி செலுத்தும் போது பலியோடு கூட உப்பை சேர்க்க பலி செலுத்தும் போது அந்த பலி பொருளை உப்புனால சாரமேற்று அதை பலி செலுத்த வேண்டும் என்று லேவியராகமம் 2:13 கர்த்தர் உப்பை குறித்து உடன்படிக்கை பண்ணுகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த உப்பை சேர்க்கிற பலி பொருளை சேர்க்கிற வேலை யாருடையதா இருக்கிறது என்றால் ஆசாரனுடையதா இருக்கிறது. இது எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 22ல இருந்து 24 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, 24ஆம் வசனத்துல இவைகளை கர்த்தருடைய சந்நிதியில் பலியிடுவாயாக, ஆசாரியர்கள் அவைகள் மேல் உப்பை தூவி அவைகளை கர்த்தருக்கு தகன பலியாக இடுவார்களாக என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, இந்த உடன்படிக்கையின் உப்பை பலி பொருள் மேல தூவுகிற வேலை யாருடையதா இருக்கிறது என்றால் ஆசாரியனுடையதா இருக்கிறது. இந்த பலி பொருள் மேல உப்பை தூவ வேண்டும். பலி உப்பினால் சாரமேற்றப்பட்ட பிற்பாடுதான் அந்த பலி பொருளை கர்த்தருடைய சமூகத்துல கொண்டு போய் என்ன பண்ணா பலி செலுத்த வேண்டும் பிரமாணத்தை கர்த்தர் இந்த இடத்துல கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆகவேதான் தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியத்தை சொல்லுகிறேன். எஸ்ராவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனமும் எஸ்ராவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 21ல இருந்து 22 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, 70 வருஷம் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து புறப்பட்டு வருகிற யூத ஜனங்க புறப்பட்டு வரும்போது கோரேசு ராஜா தேவாலயம் கட்டுவதற்கு தேவையான எல்லா கட்டுமான பொருட்களை கொடுத்து அனுப்பினாலும் கூட அவைகளுக்கு அளவு கொடுத்து அனுப்புகிறார். ஆனா 6ஆம் அதிகாரம் எஸ்ரா 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல உப்பையும் சேர்த்து கொடுத்து அனுப்புகிறதுக்கு காரணம் தேவ பிள்ளைகளை எதற்காக என்றால் பலியோடு கூட உப்பு சேர்க்கப்பட வேண்டும். ஆகவேதான் அதற்கு லேவியராகமம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல அது உடன்படிக்கையின் உப்பு என்று நாம் வேதத்துல வாசித்தோம். தேவ பிள்ளைகளே, கோரேசு ராஜா பாபிலோன்ல இருந்து புறப்பட்டு வருகிற யூத ஜனங்களிடத்துல எல்லா பொருட்களுக்கும் அளவை நியமித்தாலும் கூட உப்பை மாத்திரம் அளவு கொடுக்கல, எவ்வளவு கேட்டாலும் கொடு என்று சொல்லுகிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, பலிக்கு உப்பானது அவசியமா இருக்கிறது. உப்பானது முக்கியமான கருதப்பட்டபடியா உப்பை பலியோடு கூட சேர்க்கப்பட வேண்டும். ஆகவேதான் கோரேசு ராஜா சொல்றாரு, உப்புக்கு அளவே கொடுக்கல, அவங்க எவ்வளவு யூத ஜனங்க கேட்கிறார்களோ அதை கொடுங்கள் என்று பாபிலோன் தேசத்தார் இடத்துல கோரேசு ராஜா கட்டளை கொடுக்கறத நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். மூன்றாவது காரியம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, உப்பு சாரமற்று போனா வெளியில கொட்டப்படுவதற்கும் மனுஷனால மிதிக்கப்படுவதற்கு தான் அது உதவும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவாலயத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னா சீயோன் மலை மேலதான் தேவாலயம் இருக்கிறது. ஆகவே சீயோன் மலை மேல ஏறி தான் போக வேண்டும். மலை முழுவதும் குறிப்பாக ஒவ்வொரு படியிலும், அதாவது பனி பொழிந்திருக்கிறதுனால காலையில ஜனங்க ஏறி போகும்போது காலை வைக்கும்போது அது வழுக்கி விடும். ஆகவே ஆசாரியன் சாரமற்று போயிருக்கிற உப்பை கொண்டு வந்து ஒவ்வொரு படிகளிலும் என்ன பண்ணுவோம்னா தூவுவாங்க. இந்த தூவப்பட்ட உப்பு மேல ஜனங்க, இஸ்ரவேல் ஜனங்க காலை வைத்து ஏறி போகும்போது உப்பானது என்ன பண்ணா அவங்க காலை வழுக்கி விடாதபடி அது பாதுகாக்கிறதாய் காணப்படும். தேவ பிள்ளைகளே, எதற்காக ஆசாரி இந்த உப்பை பயன்படுத்துகிற, எந்த உப்பை பயன்படுத்துகிறான்னு சொன்னா, சாரமற்று போன உப்பை மாத்திரம் தான் நம்ம பயன்படுத்துவாங்க. இதை தான் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, உப்பு சாரமற்று போனா எதனால அது சாரமாக்கப்படும்? அது ஒன்றுத்தினாலும் சாரமாக்கப்படாது, அது மனுஷனால மிதிக்கப்படுவதற்கு மாத்திரம் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். இன்னொரு குறிப்பு புதிய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன குறிப்பு என்று சொன்னா, ஒவ்வொரு ஜெப ஆலயத்திலையும் அதாவது 200 பேர் நம்பராக காணப்படுவாங்க. இதுல யாராகிலும் ஒருத்தர் பின்வாங்கி போவார்களானா இவங்களுக்காக மற்ற 199 பேரும் பாரப்பட்டு ஜெபம் பண்ணுவாங்க. பின்வாங்கி போயிருக்கிற மனுஷன் திரும்ப கர்த்தரிடத்துல வந்து சேருகிறதுக்கு, அந்த ஆலயத்துல வந்து சேருவதற்கு தன்னை ஒப்பு கொடுப்பானா, அவனை தண்டனையாக என்ன செய்வார்கள் என்று சொன்னா, அந்த ஜெபாலயத்தின் வெளியே இருக்கிற படியில அவனை படுக்க வைத்துட்டு உள்ள இருக்கிற எல்லாரும் அதற்கு முன்பதாகவே அவனை படுக்க வைப்பதற்கு முன்பதாகவே 199 பேரும் அந்த ஜெபாலயத்துக்கு வெளியே வந்துருவாங்க. இவன் தன்னை ஒப்பு கொடுத்து, இனி நான் கர்த்தருக்கு உண்மையா இருப்பேன், ஆலயத்தை விட்டு, அதாவது ஜெப ஆலயத்தை விட்டு பின்வாங்கி போக மாட்டேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்த அவனை படியில படுக்க வச்சுட்டு மற்ற 199 பேரும் இவன் மேல காலை மிதித்து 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 நடந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜெபாலயத்துக்குள்ள போவாங்க. ஆகவேதான் உப்பானது சாரமற்று போனா எதனால சாரமாக்கப்படும்? அது ஒன்றுத்தினாலும் சாரமாக்கப்படாது முடியாது, அது மனுஷனால மிதிக்கப்படுவதற்கு மாத்திரமே என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நல்ல உப்பு வெள்ளை நிறத்துல இருக்கும், அதாவது சாரமற்ற உப்பு பழுப்பு நிறத்துல இருக்கும். ஆகவேதான் சாரமற்று போன உப்பை மிதித்து நவன நடப்பதற்கே நவன பயன்படுத்துகிறதே இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஆகவே பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல பலி பொருளோடு உப்பு வைத்து சாரமேற்கப்படுகிறபடினால தேவாலயத்துல மூட்டை மூட்டையாக உப்புகள் நம்ம காணப்படும். அது மாத்திரமல்ல, அந்த நாட்களில் தெருக்களில ஆசாரியர்கள் போகும்போது உப்புக்காரர் போகிறார் என்று ஜனங்க சொல்வாங்க. காரணம் என்னவென்று சொன்னா, பலி பொருளில் உப்பை சேர்க்கிற வேலை யாருடையதா இருந்ததுன்னா ஆசாரியர் உடையதா இருந்தது என்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சொல்றார், நீங்க பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். உலகத்துல நீங்க, உலகத்தில் உள்ள மக்களுக்கு நீங்க அவர்கள் ஆராதனை செய்வதற்கும் கர்த்தரை ருசி பார்ப்பதற்கும் சீஷர்களை உப்பின் சின்னமாக இந்த இடத்துல வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஊழியக்காரரையும் கர்த்தர் பூமிக்கு என்னவா வைக்கிறார் என்று சொன்னா உப்பாக வைக்கிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவன் இல்லாதவர்களுடைய வாழ்க்கையில ருசி இல்லாத வாழ்க்கையா இருக்கிறது. உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது உப்பில்லாத அதாவது பொருள் அது குப்பையிலே என்று சொல்லப்படுகிறது போல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா அதாவது சுவை என்கின்ற சந்தோஷம், ரட்சிப்பு என்கின்ற சுவை இல்லாம, சமாதானம் என்கின்ற சுவை இல்லாம, நித்திய ஜீவன் என்கின்ற சுவை இல்லாம காணப்படுகிற அவர்களுடைய வாழ்க்கையில சுவையை கொடுக்கிற உப்பாக ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணா காணப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக அடியேன் பாரப்பட்டு சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னா, இந்த ஊழியக்காரர்களால் தான், இந்த விசுவாசி, இந்த சகோதரனால தான், இந்த சகோதரியால தான் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இயேசு என் வாழ்க்கையில மாறுதலை கொண்டு வந்தா நான் பக்தி ஆவதற்கும் பரிசுத்தம் ஆவதற்கும் வேதத்தை கற்றுக்கொள்வதற்கும் கர்த்தருக்குள்ள ஊன்ற கட்டப்படுவதற்கும் வளருவதற்கும் இவங்களே காரணம் இருக்கிறார்கள் என்று நம்மை குறித்து சாட்சி சொல்வார்களானா நாம் பூமிக்கு என்னவா அவர்களுக்கு என்னவா காணப்படுகிறோம் என்று சொன்னா உப்பாக காணப்படுகிறோம். நாம் சுவை கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, மற்றவர்கள் ரட்சிக்கப்பட புரோஜனமற்றவர்களாக இருந்தோமானா நாம் சாரத்தை இழந்த உப்பாக இருக்கிறோம். ஆக நம்ம எதற்காக புரோஜனப்படுவோம்னா மனுஷனால மிதிக்கப்படுவதற்கு தாங்க புரோஜனப்படுவோம். ஆக தேவ பிள்ளைகளே, பாவம் ஒரு மனுஷனுக்குள்ள வருமானா அவங்க சாரத்தை இழந்த உப்பாக காணப்படுறாங்க. நமக்குள்ள பாவம் வராதபடியும் கர்த்தருடைய பிள்ளைங்க பாதுகாத்து கொள்ளுவோம். தேவ பிள்ளைகளை, மற்றவர் ரட்சிக்கப்பட புரோஜனம் மற்றவர்களாக நம்ம இருக்கவே கூடாதுங்க. மற்றவங்க ரட்சிக்கப்படுவதற்கும் பக்தி ஆவதற்கும், அதாவது மற்றவர்கள் ஆலயம் கட்டுவதற்கும், மற்றவர்கள் அதாவது ஊழியத்துக்கு எழுந்து போவதற்கும் நாம் காரணராய் காணப்படுவோம்னா உன்னி என்னையும் கர்த்தர் உடன்படிக்கையின் உப்பாக பார்க்கிறாருங்க. ஆகவேதான் சீஷர்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நாம் பூமிக்கு உப்பாய் இருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை உப்பாக மாறி அநேகருக்கு உங்களை சுவை கொடுக்கிற வாழ்க்கையாக உங்களை மாற்றுவாராக. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவர்கள் உப்பாய் காணப்பட கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்னமும் தயவும் எங்களோடு கூட இருக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord.